என்று ரப்பு பார்க்கிறார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே எங்கள் அமல்கள் தான் நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுப்பதும், எங்கள் அமல்கள் தான் மோசமான முஸ்லிம்களுக்கு எதிரான ஆட்சி ஆட்சியாளர்கள் வருவதும் எங்கள் அமல்களை பொறுத்து சகோதரர்களை மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர்கள் இன்றைக்கு உங்களோட வாயிலிருந்து வார வார்த்தை என்ன? அவர் வந்தா நல்லம், இவர் வந்தா நல்லம், இவர் வந்தா இப்படி செய்வாரு, அவர் வந்தா இப்படி செய்வாரு, அவர் தான் வருவார் என்று அடித்து சொல்லுகின்ற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை கூட அவர்களுடைய வாயிலிருந்து வருவதில்லை. சகோதரர்களே, எப்படி பேசுறோம்? குறைஞ்சது இன்ஷா அல்லாஹ் அவர் வந்தால் அவர் வருவாரா இருக்கும் என்று கூட சொல்வதில்லை. அவர் தான் வருவாரு, இவன் தான் வருவான். எவ்வளவு சிறுக்குடைய வார்த்தைகளை அல்லாஹ் முடிவு செய்த விடயத்தை இன்று சர்வசாதாரணமாக ஈஸியாக எங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக நாம் சிறுக்குரிய வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் முடிவு செய்ததுக்கு அங்கால ஒன்றை பேசுகிறோம். சிலர்கள் எத்தனையோ கூட்டங்களுக்கு போயிட்டும் ஆனால் அமல்கள் தொழுகைகள் அடைபட்டு போகின்ற ஒரு நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஈடுபட்டு விடுவார்கள். அதான் சொல்லப்பட்டுவிடும், மக்ரிபுக்கு இஷாவுக்கு அதான் சொல்லப்பட்டுவிடும். ஆனால் அவருடைய பேச்சு தான் முக்கியம் என்று ரப்புடைய கட்டளையை விட்டு பள்ளியோடு வாருங்கள், ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கூட அப்படியே நின்று தொழுகையை அந்த மீட்டிங்களிலே அந்த கூட்டங்களிலே தொழுகையை கலாவடித்துக் கொண்டிருக்கின்ற என்கிற சகோதரர்கள் சிலர்கள் இருக்கிறார்கள்.